Welcome to Science Academy. நான் உங்கள் நித்யா கணேஷ். இன்றைக்கி வந்து டே டுவெல்லு டூ லெசனில் ரெண்டு லெசன் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அரசியல் கட்சிகள், மாநில அரசு ரெண்டுமே செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. இப்போ வந்து கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? நல்லா அட்டன் பண்ணுங்கள், ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம். தேர்தல் ஆணையம் சட்டப்பூர்வ அமைப்பின் தலைமை எங்கு அமைந்துள்ளது? Answer C Delhi. Answer C Delhi. தேர்தல் ஆணையம் சட்டப்பூர்வ அமைப்பின் தலைமை வந்து டெல்லியில் அமைந்துள்ளது. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியா டேஸாம் ஆண்டு மக்களாட்சி நாடானது. எந்த வருஷத்தில் வந்து மக்களாட்சி நாடானது? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மக்களாட்சி நாடானது. ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்புகள் எவை? ஆன்சர் டி தேர்தல் ஆணையம். ஆன்சர் டி தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகளின் அங்கீகரிக்கும் அமைப்புகள் ஆகும். ஓகேங்களா? அடுத்து நாலாவது கொஸ்டின், ஒரு கட்சி முறை எங்கு நடைமுறையில் உள்ளது? Answer D China. Answer D China. இது வந்து ஒரு கட்சி. ஓகேங்களா? பிரான்ஸும் இந்தியாவும் பல கட்சி. ஓகேங்களா? அமெரிக்கா இரு கட்சி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போனால், இப்போ ஒரு கட்சி முறை எங்கே அமைந்துள்ளதுன்னா சீனா. பல கட்சி முறைன்னு வந்து ஆப்ஷனில் பிரான்ஸ் இந்தியா கொடுத்துருந்தாங்கன்னா ஸோ இந்தியா. ஓகேங்களா? பிரான்ஸும் ஓகே தான், இந்தியா ஓகே தான். அதுலேயும் இரு கட்சிகள் அப்படி கொண்டு சொல்லியிருந்தாங்கன்னா அமெரிக்கா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் கட்சி முறை எந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது?
ஆன்சர் சி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது. இந்தியாவின் கட்சி முறை பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் பாருங்க. வேட்பாளர்கள் குறைந்தபட்சம் டேஸ் வாக்குகளை இறுதியாக நடைபெற்ற பொது தேர்தலில் பெற்றுதல் வேண்டும். அவங்க வந்து எத்தனை வாக்கு, அதாவது எத்தனை பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து இறுதியாக பொது தேர்தல் வந்து பெற்றிருக்க வேண்டும்? ஆன்சர் சி ஆறு சதவீதம் வாக்குகளை. ஓகேங்களா? ஆன்சர் சி ஆறு சதவீத வாக்குகளை பொது தேர்தலில் பெற்றிருத்தல் வேண்டும். ஓகேங்களா? அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்க, ஏழாவது கொஸ்டின் பாருங்க. மக்களாட்சியின் முதுகெலும்பாக திகழ்வது எது? ஆன்சர் பி அரசியல் கட்சிகள். மக்கள மக்களாட்சியின் முதுகெலும்பாக திகழ்வது அரசியல் கட்சிகள். ஓகேங்களா? அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. கூற்று, நாட்டில் உள்ள ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து கொள்ளுதல் வேண்டும். கூற்று இரண்டு, தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளும் தனி சின்னத்தை ஒதுக்கி ஒதுக்கிறது. ஓகே, ஆன்சர் பி கூற்று அனைத்தும் சரி. நாட்டில் உள்ள ஒவ்வொரு கட்சியும் தேர்தலும் ஆணையத்தின் பதிவு செய்தல் கொள்ளுதல் வேண்டும். ஃபஸ்ட்டு ஒன்று ரைட்டும். தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தனி சின்னத்தை சின்னம் வந்து ஒதுக்கிடுவாங்க. அவங்கவுங்க இப்போ தேர்தல் ஆணையம் கட்சிகள் தொடங்குறாங்கன்னா ஒரு ஒரு சின்னம் வந்து ஒதுக்கிடுவாங்க. ஸோ அப்போ ரெண்டு கூற்றும் சரி, அதாவது ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் போகலாம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். நமது நாட்டின் ஒவ்வொரு கட்சியும் டேஸ் என்ற அமைப்பில் பதிவு செய்தல் வேண்டும். ஓகே, ஆன்சர் பி தேர்தல் ஆணையம். இப்போ கட்சினாவே என்னன்னு தேர்தல் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒரு கட்சி பத்தாவது பத்தாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படுவதற்கு எந்த ஆண்டுகளாக அரசியல் ஈடுபட வேண்டும்? டேஸ் கூட வச்சுக்கோங்க.
ஆன்சர் சி ஐந்து ஆண்டுகள். ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் தேவை? ஐந்து ஆண்டுகள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பதினோராவது கொஸ்டின் பாருங்க. ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? ஆன்சர் சி புனித ஜார்ஜ் கோட்டை. ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. இந்த கோட்டை எங்கே கட்டப்பட்டுள்ளதுன்னு அடுத்து சொல்கிறேன் பாருங்கள். புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே எங்கே கட்டப்பட்டிருக்காங்கன்னா சென்னை. ஓகேங்களா? சென்னை. ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எதுனா புனித ஜார்ஜ் கோட்டை. அது எங்கேன்னா சென்னையில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். புதுடில்லியை தலைமை தலைமையிடமாக கொண்டு செயல்படுவது டேஸ் அரசு. ஆன்சர் டி யூனியன் பிரதேச. ஆன்சர் டி யூனியன் பிரதேச டி. ஓகேங்களா? புதுடில்லி தலைமையிடமாக கொண்டது யூனியன் பிரதேச. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. ஆளுநரின் பதவிக்காலம் டேஸ் ஆண்டுகள். ஆன்சர் சி ஐந்து ஆண்டுகள். ஆன்சர் சி ஐந்து ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஓகேங்களா? அடுத்து பதினாலில் ஏ பதினாலில் ஏ கொஸ்டின் பாருங்க. அரசாங்கத்தில் டேஸ் பிரிவுகள் உள்ளன. ஆன்சர் பி வந்து மூன்று. அரசாங்கத்தில் மூன்று பிரிவுகள் உள்ளன. ஓகேங்களா? அடுத்து பதினாலில் பி பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் ரெண்டு கொஸ்டின் பாருங்க. பதினாலில் பி பாருங்க. இந்தியாவில் டேஸ் மாநிலங்கள் டேஸ் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. ஆக்சுவலி புக்கு படி பார்த்தா இதில் ஒரு ஆன்சர், ரீசண்டாக இருக்கிறதும் அதுவும் சொல்கிறேன். ஓகேங்களா?
Okay, answer A, answer A இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் ஏழு யூனியன் பிரதேசங்கள். ஸோ இப்போ ரீசண்டாக இருக்கிறது டுவெண்ட்டி எயிட் மாநிலங்கள், அது இருபத்தி எட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் இருக்கும். ஸோ ஆப்ஷனில் பாருங்கள், இருபத்தி எட்டு எட்டு இருக்கான்னு பாருங்கள், அதேமாதிரி இருபத்தொம்போது ஏழு இருக்கான்னு பாருங்கள். இதில் பாருங்கள் இருபத்தெட்டு எட்டுன்னு இல்லை. ஓகேங்களா? அப்போ இருபத்தொம்போது ஏழு, அப்போ இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி டிஎன்பிசியில் கேட்பாங்க, கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் தெளிவாக போனால் அந்த புக்கு படி பார்த்தோம்னா இதுதான் இருக்குது. புக்கில் இந்தியாவில் இருபத்தி ஒம்பது மாநிலங்கள் ஏழு யூனியன் பிரதேசங்களில் புக்கில் இருக்குது. அதனால தான் இதை எடுத்திருக்கோம். ரீசெண்டாக பார்த்தோம்னா இது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கீழே வந்து ஆப்ஷன் வச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா இருபத்தொம்போது ஏழா இல்லை இருபத்தெட்டு எட்டான்னு சொல்லி கொஞ்சம் நீங்கள் ஆப்ஷன் வச்சு ஆன்சர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்கள். உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி டேஸால் நியமிக்கப்படுகிறார். ஆன்சர் ஆன்சர் டி குடியரசுத் தலைவர். உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதினா குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? அடுத்து பதினாறாவது கொஸ்டின். பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. மாநில அரசின் தலைவர். மாநில அரசின் தலைவர் answer B governor. Answer B governor. மாநில அரசின் தலைவர் கவர்னர். ஓகேங்களா? அடுத்து பதினாலு பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. ஈரவை என்பது ஈரவை என்பதற்கு சரியான விளக்கத்தை தேர்ந்தெடுக. ஓகே, ஆன்சர் ஆன்சர் சி ஈரவை அப்படின்னா மேலவை கீழவை அப்படின்னா ரெண்டு சட்டமன்றம். ஓகேங்களா? ஈரவைனாவே ரெண்டு சட்டமன்றம், மேலவை கீழவை கொண்ட சட்டமன்றம். ஓகேங்களா? இதுதான் சரியான விளக்கம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. சட்டமன்றத்தின் பெரும்பான்மை தலைவர் டேஸாக நியமிக்கப்படுகிறார்.
ஆன்சர் பி முதலமைச்சர். ஆன்சர் பி முதலமைச்சர். ஓகேங்களா? அடுத்து அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்க, கொஸ்டின் நல்லா கவனிங்க. மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது? ஆன்சர் ஏ இருபத்தி ஐந்து வயது. ஓகேங்களா? சட்டமன்ற உறுப்பினருக்கு ஏஜ் கேட்டாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். அதே சட்ட மேலவ சட்ட மேலவ உறுப்பினர்னாவே உறுப்பினர் அப்படின்னாவே அவங்களுக்கு ஏஜ் வந்து முப்பது. ஓகேங்களா? இப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜு, சட்ட மேலவை உறுப்பினர் வந்து முப்பது. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. பாருங்க இருபதாவது கொஸ்டின் பாருங்க. மாநில அரசின் மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள் எவை? ஆன்சர் ஏ சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. மாநில அரசின் மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள்னாவே என்னென்ன இருக்கணும்? சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இது இருபதாவது கொஸ்டினுக்கு ஏ தான் ஆன்சர். ஸோ ஓகே ஸ்டூடெண்ட், ரொம்ப thank you. நீங்கள் நல்லா அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் டெய்லியும் வந்து ஒவ்வொரு லெசன் ரெண்டு ரெண்டு லெசனை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அடுத்த லெசன் வந்து என்னென்னு இப்போ சொல்கிறேன், கொஞ்சம் கேட்டுக்கோங்க. நாளைக்கு என்ன டெஸ்ட்டுக்குரிய லெசன் சொல்கிறேன். நாளைக்கு என்ன டெஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு லெசன் பாருங்கள். நாளைக்கு டே பதிமூணில் பதிமூணாவது லெசன் பாருங்கள், ரெண்டா ரெண்டு லெசன் பாருங்கள். பெண்கள் மேம்பாடு அது ஒரு லெசனும், அது செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு. வரியும் அதன் முக்கியத்துவமும் அதுவும் செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு. ஸோ ரெண்டு லெசன் படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு டெஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you student, thank you all. நீங்கள் எப்பயும் போல் உங்கள் மார்க் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்துக்கீங்க. எனக்கு நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களோட ஒரிஜினல் மார்க்கில் நிறைய பேர் கம்மியாக எடுத்தால் கூட ஓப்பனாக சொல்கிறீங்க. நான் வந்து இன்றைக்கி தான் மேம் அட்டன் பண்ணுறேன், டூ டேஸ் வந்து நான் லெசன் படிக்கலை, ஆனால் இந்த லெசன் நான் வந்து ஓவராலாக தான் படித்தேன், ஆனால் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னு ஓப்பனாக சொல்கிறப்ப எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ ஓப்பனாக இருக்கீங்களோ, உண்மையாக இருக்கீங்களோ, அவ்வளோ தூரம் நீங்கள் இன்னும் மேல்மேல் நல்லா தான் இருப்பீங்க.
ஏன்னா உங்களுக்குள்ளேயே எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல், பொய் சொல்லாமல், எங்களுக்கு உங்களுக்காகவே நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க பார்த்தீங்களா? அங்கேயே நீங்கள் வந்து ஜெயிச்சிட்டிங்க. ஸோ நம்ம வந்து டெய்லியும் ரெண்டு ரெண்டு லெசன் தான், கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் எப்படியாச்சும் நம்ம பாஸ் பண்ணணும்ல, எக்ஸாம்க்காக பாஸ் பண்ணணும், அது மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு அடுத்து புக்கே தொட மாட்டீங்க, ஜாப் ஜாப்னு ஓடிடுவீங்க, ஃபேமிலின்னு போய் பார்க்க போயிடுவீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இந்த படிப்பு தான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட், நம்ம லைஃபுக்கே கொண்டு போகிறது. இந்த ஜாப் போகணும்னா நம்ம லெசன் கண்டிப்பாக சின்ன லெசனாக இருந்தாலும் ஓகே தான், பெரிய லெசன் இருந்தாலும் ஓகே, அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் படிக்கிற விஷயத்தில் இருக்குது, எவ்வளோ தூரம் டைம் ஒதுக்கி படிக்கிறதுல உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு டூ லெசன்லேருந்து கொஸ்டின் கேட்பேன் நான். நீங்கள் எப்பயும் போல் இன்றைக்கி பெண்டிங்கில் இருக்கிற லெசனை எப்படியாச்சும் முடிஞ்ச அளவு கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? Thank you, thank you to all, thank you.